தேசிய தேர்வு முகமை நடத்தும் மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நடைபெற்று முடிந்தது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் ரெங்கபாண்டி. ரெங்கபாண்டி, இப்ப நீட் நுழைவுத் தேர்வு தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. எவ்வளவு பேர் இந்த தேர்வு எழுதினாங்க? இது குறித்தான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வானது தற்பொழுது இந்தியா முழுவதும் இன்று நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேருக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நீட் நுழைவுத் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அதேபோன்று தமிழகத்தை பொறுத்தவரை 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நீட் நுழைவுத் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் 557 மையங்களில் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு மையம் சென்னையை பொறுத்தவரை 28 மையங்களில் இந்த தேர்வானது எழுதப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மாணவர்களுக்கு தேசிய தேர்வு முகமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து இந்த தேர்வு நடைபெற்றிருக்கிறது. 2 மணிக்கு ஆரம்பித்த தேர்வு 5:20 மணிக்கு முடிவடைந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலாக இந்த தேர்வானது நடைபெற்றிருக்கிறது. தேசிய தேர்வு முகமை மாணவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள், அதாவது முழுக்கை சட்டைகளை அணியக்கூடாது, அரக்கை சட்டை அணிய வேண்டும், தங்க நகைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்த நிலையில் மாணவர்கள் தற்பொழுது தேர்வு எழுதி வெளியே வரக்கூடிய காட்சியை தற்பொழுது நமது ஒளிப்பதிவாளர் சந்துரு அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார். 3 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த தேர்வில் மிக முக்கியமான தேர்வாகப்பட்டது. மருத்துவ படிப்பிற்கு சேர்வதற்கு இந்த முக்கியமான நுழைவுத் தேர்வாக இந்த நீட் தேர்வானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நீட் தேர்வில் தமிழகம் முழுவதும் 1.5 லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த தேர்வு எழுதி வரக்கூடிய சூழலில் தற்போது சென்னையை பொறுத்தவரை 28 மையங்களில் இந்த தேர்வானது நடைபெற்று வருகிறது. 2 மணிக்கு ஆரம்பமான தேர்வு தற்பொழுது நிறைவுபெற்று மாணவிகள் அந்த தேர்வு மையத்திலிருந்து வெளியே வரக்கூடிய காட்சியை காட்டப்படுகிறது. தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த KK நகரில் இருக்கக்கூடிய அந்த தேர்வு மையத்திலிருந்து மாணவ மாணவிகள் தங்களுடைய நீட் தேர்விற்கான இந்த தேர்வை எழுதி முடித்து வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கிறது. தற்பொழுது நம்மிடம் ஒரு மாணவர்கள் வரக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. தற்பொழுது இங்கே தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களிடம் நாம் உரையாடலாம். தேர்வு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இந்த நீட் தேர்வு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எப்படி
ஈஸி. ஃபிசிக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்தது, மீதி எல்லாம் ஈஸி.
இல்லை, கட்டுப்பாடுகள் கடந்த வருடங்களுக்கு கூட இந்த ரொம்ப ஒரு மாதிரி விஷயம் நடத்துனாங்களா, எப்படி நடத்துனாங்க?
கட்டுப்பாடுலாம் இல்லை, கரெக்டாக நல்லா தான், ஈஸியாக தான் இருந்தது ஆன்சர்ஸ் எல்லாம்.
தேர்வுகள் வினாத்தாள்கள் எப்படி இருந்துச்சு?
ஈஸி தான், பயோ ஈஸி, ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது.
இங்கே தேர்வு எழுத வரக்கூடிய மாணவிகள் பிசிக்ஸ் தேர்வு வினாத்தாள்கள் மட்டும் சற்று கடினமாக இருந்ததாகவும் கடந்த வருடங்களை காட்டிலும் இந்த தேர்வு மையத்தில் கட்டுப்பாடுகள் சற்று குறைவாக இருந்ததாக இங்கே தேர்வு எழுத வரக்கூடிய மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரெங்கபாண்டி.